வணக்கம் நண்பர்களே. வேட்டைக்காரன் திரைப்படத்தில் கே வி மகாதேவன் இசையில் ஒரு அருமையான பாடல்.
மஞ்சள் முகமே வருக, மங்கள விளக்கே வருக.
இதன் தொடர் வரிகளை பி சுசிலா மிகவும் அழகாக பாடியிருப்பார்.
கொஞ்சம் தமிழே வருக, கோடானு கோடி தருக.
இதன் தொடர் வரிகளை பி சுசிலா மிகவும் அழகுபடுத்தி பாடியிருப்பார்.
கேட்டாலும் காதல் கிடைக்கும், மனம் கேளாமல் அள்ளி கொடுக்கும்.
பாடல் வரிகளுக்கு ஏற்றாற் போன்று சாவித்திரியின் நடிப்பு மிக அருமை.
கொத்தோடு மேனி கலங்கும், அது குளிர்காலம் போல விளங்கும்.
மக்கள் திலகத்திற்காக டி எம் சௌந்தரராஜனால் பாடப்பட்ட வரிகளும் அருமை.
முத்தான கண்ணின் நகையும் இன்னும் முதிராத காதல் கனியும்.
இதன் தொடர் வரிகளிலும் ஒரு உயிரோட்டம் உள்ளது.
அத்தான் என்று அழைக்கும் அழகும் நான் அறியாத இன்பம் இன்பம்.